வணக்கம் ஃப்ரெண்ட், எல்லாரும் எப்படி இருக்கிறீர்கள்? சுகமாக இருக்கிறீங்களோ? நான் இன்றைக்கு மதிய சாப்பாடு கம்பக்கர். கம்பக்குரிய பான் எடுத்து வச்சு கிடக்கு. இந்த பான் தான் கம்பக்கர் செய்கிறது. அதுக்கு தேவையான இறைச்சி எடுத்து வச்சு கிடக்குது. பிறகு இது கம்பக்கருக்கு நடுவில் இருக்க வெங்காயம், தக்காளி பழம், கச்சப், மைனஸ், சலாட்டில் மற்றது பிரித்து பொரிக்கணும். எடுத்து வச்சுருக்கேன். சலாட்டில் வெங்காயம், தக்காளி பழமெல்லாம் கட் பண்ணி வைக்க போகிறேன். இன்றைக்கு மதிய சாப்பாடு செய்கிறதுக்கு ரெடி பண்ண சொல்லி போட்டு கடைக்கு போயிட்டேன். செய்ய வந்துட்டு ஒரு வீடியோ எடுப்போம் வந்துட்டு ஆயிரத்தை தாண்டி சேரல் ஓடுது. அதுக்கு உங்களோட ஆதரவு இருக்கிறபடியாக தான் அது நடந்தது. மிக்க மிக்க நன்றி. தொடர்ந்து பாருங்கோ, ஆதரவு தாங்கோ. கம்பக்கரணி எல்லாம் வெட்ட போகிறேன். வெட்டிட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். செய்முறை செய்யக்க பார்க்கலாம். வெங்காயத்தை இப்படியே வட்டம் வட்டமாக வெட்ட வேணும். வெட்டிட்டு தக்காளி பழத்தையும் வட்டம் வட்டமாக அங்கே வெட்டி எடுத்து வச்சு கிடக்கு. ரெண்டையும் வடிவாக வெட்டி போட்டு இறைச்சியை சட்டியில் போட்டு பொன்னிறமாக மூடி விட்டு பொன்னிறமாக பொரித்து அவிச்சு அவி தண்ணி எண்ணெயிலேயே ஆட்டி எடுத்துட்டு அப்புறம் சலாட்டெல்லாம் சலாட் கச்சப் மைனஸ் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சலாட்டும் செய்து சலாட்டில் பானுக்குள்ளே வச்சு இந்த முறைப்படி செய்து சாப்பிட வேண்டியதான்.
ஆ, கட்டி இல்லாம.
வீட்டிலேயே கம்பக்கர் சிம்பிளாக செய்யலாம். மத்தனாஸ், கேஎஃப்சி எல்லாம் வீட்டிலேயே செய்து சாப்பிடலாம். நான் முந்தைய கேஎஃப்சி வீடியோ ஒருக்கா போட்டேன் நான் வீட்டில் செய்கிறது. அதே மாதிரி கம்பக்கர் நடுக கடை வழியை போய் சாப்பிட இல்லாதானே, அதுக்காண்டி வீட்டிலேயே செய்து பிள்ளைகளையும் கொடுத்து நீங்களும் சாப்பிடலாம். ஓகே, மிக்க நன்றி. சாரல் இவ்வளோ காலமாக தொடர்ந்து ஓடுது.
ஓ, கதைக்கலாம் கதைக்கலாம். அம்மா அப்புறம் டப்பிங் கொடுக்கணும்.
மிக்க ஆதரவு தாங்கோ. ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து வீடியோக்கள் போடுவேன், பாருங்கோ. கோயில்கள் போகிறபடியாக சமையல் வீடியோ கொஞ்சம் குறைவாக இருக்கின்றது. தொடர்ந்து பாருங்கோ. முடிஞ்ச இனி கோயில்கள் இனி இருக்காது. ஒன்பதாம் மாதத்துக்குள்ள திருவிழாக்கள் ஒன்றும் இருக்காது. அப்போ தொடர்ந்து பாருங்கோ, ஆதரவு தாங்கோ. மிக்க மிக்க நன்றி. இதை தவிர வேறு என்ன சொல்கிறது? ஆயிரத்துக்கு மேற்பட்ட உறவுகள் நட்புகள் எனக்கு கிடைச்சிருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. முடிஞ்சவரை நானும் உங்களோட வீடியோக்கள் எல்லாம் பார்த்து என்னால் முடிஞ்ச ஆதரவு தந்து கொண்டான் இருக்கிறேன். இனியும் தருவேன். எனக்கும் தொடர்ந்து ஆதரவு தாங்கோ. மீண்டும் இன்னொரு சமையல் வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் சாரல் சிஸ்டர்.